Hi friends, Uthirattathi நட்சத்திரத்தில் இருக்கிற சனி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் உத்திரட்டாதியில் சனி இருக்க போகிறார் இல்லைங்களா? அந்த சனி மிக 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 சிறப்பாக அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பத்தாம் இடத்துல இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பத்தாம் இடத்துல சனியோடைய நட்சத்திரத்தில் சனியுடைய சனியுடைய நட்சத்திரத்திலேயே சனி இருக்கிறது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்க தொழில் ஓஹோ ஓஹோன்னு நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். கொடி கட்டி பறக்க போகிறாங்க. அதுதான் அனுஷ நட்சத்திரத்துக்கு இந்த சனி செய்யக்கூடிய விஷயங்கள். என்ன வேணாலும் செய்யட்டும், அது குருவோட வேலையாக இருந்தாலும் சரி, சூரியனுடைய வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க என்னவாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும் சரி, வக்கீல் புதன் அப்படின்னு சொன்னால் வக்கீல், குரு அப்படின்னு சொன்னால் பேங்கிங் செக்டார், சூரியன் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் ஜாப்ஸ், ஒரு சனியுடைய தொழிலே செய்கிறாங்க, இல்லை டெக்ஸ்டைல் சுக்கிரனோட தொழில் செய்கிறாங்க, ராகுவுடைய தொழில்கள் செய்கிறாங்க, என்னவாக இருந்தாலும் அவங்க மிக்க சிறப்பாக வரக்கூடியவங்க இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதாவது தொழில் ரீதியாக அவங்க வந்து ரெடியாக இருக்கணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா வரும். அந்த வாய்ப்புகளை எதிர்கொள்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா போதும். சும்மா வந்து வாய்ப்பு வர்ற நேரத்தில் நம்ம ரெடியாக இல்லை அப்படின்னா வாய்ப்புகள் திரும்பி போயிடும் இல்லைங்களா? வாய்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டாதான் நமக்கு வந்து சிறப்பாக நடக்கும். அந்த என்னை வந்துச்சு, என்னால் செய்ய முடியல, அவங்க வந்து என்னை கேட்டாங்க, எனக்கு வந்து இப்போது நூறு ஒரு பத்து கிலோ ஸ்வீட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணி அனுப்பிட்டுருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து ஒட்டுக்கு ஐநூறு கிலோ கேட்குறாங்க, என்னால் எப்படி கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஐநூறு கிலோ வேணுமா ஒரு தீபாவளிக்கெல்லாம் ஒரு ஐநூறு கிலோ ஸ்வீட் போடணுமா, தீபாவளிக்கெல்லாம் மண்டபம் முடித்து ஸ்வீட் போடுவாங்க பார்த்துங்களா? அந்த மாதிரி டக்கு டக்குன்னு யோசனை பண்ணாமல் ஒரு மண்டபத்தை பிடிங்க, நாலு கேஸு அந்த சாமானங்களை எல்லாம் வாங்கி போடுங்க, தேவையான ஆயில் சர்க்கரை மாவு எல்லாம் வாங்கி போடுங்க, ஆளுகளை ரெடி போட்டு கடகடன் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புங்க, டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணாதான் அடுத்த இன்னொரு ஆர்டர் வரும்போது ரெடியாக இருக்க முடியும். அந்த மாதிரி என் அது வந்து நான் ஸ்வீட் அப்படிங்கிறதுல சொன்னேன் சும்மா. அதில் இன்னும் என்ன வேணால் சனியுடைய காரங்களில் பினாயில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது, ஹேர் ஆயில் அந்த மாதிரியெல்லாம், அதெல்லாம் ரெடி பண்ணுங்க. அவங்க திடீர்னு ஒரு பெரிய ஆர்டர் வருது, டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கிற விஷயங்களை யூஸ் பண்ணி டக்குன்னு நம்ம அந்த இடத்த உயர்த்திக்கலாம். நம்ம இந்த இடத்துல இருக்கு என் கம்பெனி, இன்னும் என்னோட காம்படேட்டர்ஸ் எல்லாம் இன்னும் மேலே இருக்காங்க அப்படின்னா எப்படி அந்த இடத்த போய் ரீச் பண்ணுறது அப்படின்னு எப்போ யோசனையிலேயே இருக்கணும். அப்படி ஒரு ஆர்டர் கிடைக்கும்போது டக்குன்னு அதை செஞ்சு கொடுத்து அதுக்கான அந்த பணத்தை எல்லாம் வெளியே எடுக்காமல் திருப்பி கம்பெனிக்குள்ளே போடும்போது உங்கள் கம்பெனியும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சனி வந்து உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடியாக இருக்காங்க. அந்த வேலை செய்யறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் போதுமோ தவிர அது தன்னால் வரும். வேலை வந்து தன்னாலேயே வந்துடும். அதை வந்து மு சிறப்பாக முடிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் போதும். உங்கள் உடம்பும் சரி உங்கள் மனசும் சரி அந்த வேலைகளை ஏற்றுட்டு செய்கிற அளவுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஒரு நல்ல ஒரு நம்பர் ஒன் பொசிஷனுக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி பத்தாம் பாவம் மிக சிறப்பாக. அது நான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, சனியுடைய நட்சத்திரத்திலேயே சனி பயணிக்கிறது அப்படின்னு. ச எந்த கட்டுப்பாடே இல்லை சனிக்கு, புரிஞ்சதுங்களா? சனி அள்ளி கொடுக்குற இடத்துல இருக்கும்போது அவர் அள்ளி கொடுக்கறத நம்ம வாங்கிக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அப்படி நம்ம தயாராக இருந்துட்டோம் அப்படின்னா சனி அள்ளி அள்ளி கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வருட காலம் மிக மிக சிறப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி செய்ய போகிறார். அதே போல் இப்போது வெளிநாட்டு வாய்ப்புகள் அப்படின்ற விஷயங்களும் உங்களுக்கு சனியால் கிடைக்கும். அதாவது ஒரு ஆர்டர்ஸ் எல்லாம் வெளிநாட்டிலிருந்தும் நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இங்கேயே லோக்கல்லையே பண்ணிகிட்ருக்கோம். அப்போ வெளிநாடு போகிறதுனா இன்னும் வந்து நமக்கு நிறையா அனுபவம் எல்லாம் தேவை. ஒரு பேக்கிங் கூட ரொம்ப அழகாக போட்டு அனுப்பணும். அப்படியெல்லாம் நீங்கள் முதலே யோசிச்சு வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிக சிறப்பான வெளிநாட்டு பணம் உங்கள் கையை கைக்கு கிடைக்கணும். உங்கள் பேர் புகழ் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சனி செஞ்சு கொடுப்பார். ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு எங்கே போய் கடன் கேட்டாலும் உங்களுக்கு கடன் அப்படின்ற விஷயம் கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு சனி, அதாவது உத்திரட்டாதிலையும் உத்திரட்டாதி சனி, அந்த ச உத்திரட்டாதி மேலேயே இப்போ பயிற்சியாகிற சனி போயிட்டுருக்கார். அவர் என்ன செய்கிறாரு, அவர் யாருக்கு செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்களும் சனியுடைய நட்சத்திரக்காரர்கள். அப்போது ஒரு சனி இல்லை, ரெண்டு சனி இல்லை, மூணு சனி சேருது. மூணு சனி சேர்ந்து அந்த இடம் வந்து பத்தாம் இடம். அப்போது அள்ளி அள்ளி சனி உங்களுக்கு கொடுக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பணம் அப்படிங்கிற விஷயத்தை தான் அள்ளி கொடுக்க போகிறார். அந்த பணம் மூலமாக உங்களுக்கு ஒரு புகழையும் கொடுக்கிறார். அந்த பணம் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுக்கிறார். அந் அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகும் லாபம் உங்களுக்கு சந்தோஷம், மனமகிழ்ச்சி, நிம்மதி அதையும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால எல்லா வகையிலுமே குடும்ப குடும்பஸ்தானத்தையும் சனி உயர்த்திடுவார்.
தொழில் ஸ்தானத்தையும் சனி உயர்த்துறார். லாபம் அப்படிங்கிற விஷயத்தையும் சனி சேர்த்தே கொடுக்குறார். அதே போல் ஒரு திருமணம் ஆகணுமா, யாருன்னு தெரியுமா, அந்த பையன் அந் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கா, அப்படி இப் இப்போ தான் ஆரம்பித்தாங்க, ஆனால் டக்குன்னு மேலே போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். இது திருமணத்துக்கு எவ்வளவு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். அதே பெண் குழந்தையாக இருந்தது, அது பெண்ணாக இருந்தது அப்படின்னாலும் அந்த பெண்ணையும் அது இப்போ தான் ஏதோ ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு சொல்லி ஆரம்பிச்சிச்சுப்பா, கடகடன்னு மேலே போய் காரெல்லாம் வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அதுவும் திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மிக கூடுதலாக ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். அதே போல் வாழ் திருமணமான கணவன் மனைவி அப்படிங்கிறப்போ சாதாரணமாக போயிட்டு இருந்த கணவனோ இல்லை மனைவியோ திடீர்னு ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் வந்து அவங்க நல்ல சம்பாரிச்சா யாருக்கு செய்ய போகிறாங்க? அவங்க மனைவிக்கும் அல்லது பெண்ணாக இருந்தால் அவங்க கணவருக்கும் தானே அதெல்லாம் செய்வாங்க. கணவருக்கு, குழந்தைகளுக்கு, குடும்பத்துக்கு, அம்மா அப்பாவுக்கு, த மாமனார் மாமியாருக்கு அவங்களுக்கு தானே அவங்க செய்வாங்க. அப்போ செய்யும்போது அவங்க வீட்லேயும் அவங்கள அவ்வளோ சந்தோஷமாக ட்ரீட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்லேயும் சரி, வெளியவும் சரி, தொழில்லையும் சரி, கடன் வாங்கின கடன்காரர்களை உங்களுக்கு ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மெதுவாக கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்க போகிறது இந்த ஒரு வருட காலம், இருபத்தி ஐந்து மேலிருந்து இருபத்தி ஆறு மே வரைக்கும் பூர உத்திரட்டாதியில் இருக்கிற சனி அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு மிக்க சிறப்பாக வர முடியும். அதே போல் இந்த நேரங்களில் நீங்கள் புது தொழில்களையும் தொடங்கலாம், அல்லது வச்சிட்ருக்க தொழிலில் இருக்கிற பிரான்ச்சஸும் தொடங்கலாம். அதுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக செக் பண்ணிவிட்டு ஜாதகத்தில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த பயிற்சியை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக மிக சிறப்பாக பணம் கொட்டி கொடுக்கும் சனி மிக மிக சிறப்பாக வரக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.